உங்களை புறக்கணிச்சாலும் அங்க பணிகள் நடந்திருக்கா? அந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சிருக்காங்களா?
நடந்தா ஏன் அது
உங்களை தான் புறக்கணிச்சிருக்காங்க, ஆனா பணிகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து உதவிகள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல அது செஞ்ச அது செஞ்சா எதுக்கு நேற்றுக்கு ஆயிரக்கணக்கான பேர் பல்லாயிரக்கணக்கான பேர் பண்ருட்டி பாலூர் சாலையில சாலை மறியல் உட்காடுறாங்க? அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்கு ஆயிரக்கணக்கான பேரோட போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகிட்டு இருக்காங்க? நான் வந்து மற்ற எம்எல்ஏக்கள் மாரி பத்தோடு பதினொன்னு மேலோட்டமா கோரிக்கை வைக்கிற ஆள் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் மழை வெள்ளத்துல இவங்க சும்மா ஒரு மண்ணை கொட்டி அப்போ சில ரூபாயை செலவு பண்ணி கிளைம் பண்ணி அங்கே உள்ளூர் இருக்கிற ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அதை கிளைம் பண்ணி எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் நிரந்தர ஒரு தடுப்பு அரண் தான் எனக்கு கேட்டேன். அப்போ அது நடக்கலை. சரி, இவ்வளவு கத்துறேன், ஒரு ஐந்து நிமிடம் எழுந்து நின்று கத்துறேன், என் தொகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு. இதே நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் எழுந்து சொல்றாரு, இது சட்டத்துக்கு புறம்பா கட்டிய காரணத்தினால் இதன் மீது வழக்கு இருக்கிறது, வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது, அதனால் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அந்த தடுப்பணைகளையும் சற்றையும் நாங்கள் அமைக்க முடியாதுன்ற. இந்த கூட்டத்தொடரில் இதை குறித்து நான் கேள்வி எழுப்பும்போது சொல்றாரு, எதிர்வரும் காலத்துல நிதி இருந்தா பார்க்கலாம்.